Hi friends, welcome to Kumari RS family. இப்போது நம்மளுடைய டைம் என்ன அப்படின்னா மணி வந்து 4:10 ஆகுது. நான் வந்து என்ன வேலை செய்ய போகிறேன் அப்படின்னா, கொஞ்சம் நம்ம ஹேர் ஆயில் தயார் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கருவேப்பிலெல்லாம் பறித்து கொண்டு வச்சுருக்கேன். இந்த ஹேர் ஆயில் எதுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னா, நம்ம முடி வந்து நல்லா கருகருன்னு வரும். மறுபடி கொஞ்சம் முடி வந்து நரைச்சிருந்தோன்னா மேலே ரொம்ப நரைக்காமல் இருக்கும். அடுத்து வந்து முடி வந்து உதிர்ந்து நிறைய பேர்த்துக்கு போகும் பார்த்திங்களா, அப்படி போகாமல் இருக்கும். அடுத்து இன்னொன்று வந்து முடி வந்து வெடிச்சிருக்கும் பார்த்திங்களா கீழே, அந்த முடி வந்து வெடிக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். முடி வந்து ரொம்ப உதிர்ந்து போகாது, மாதிரி பொடுகு தொல்லை இருக்கவே இருக்காது. இது வந்து நம்ம இதை காய்ச்சி இது தீர தீர நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கொஞ்ச நாள்லையே, அதாவது இதை நம்ம தேய்ச்சிக்கிட்டே இருக்கும்போதே நம்மளுக்கு தெரியும் போயிடும். அதுக்கு தேவையானது என்னென்ன பொருள்னு பார்த்துடலாம். மருதாணி இலை, அடுத்து வந்து செம்பருத்தி இலை, அடுத்து நெல்லிக்காய். நான் அந்த நெல்லிக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை வெட்டி வச்சுருக்கேன். அடுத்து கருஞ்சீரகம், இதில் வந்து நம்ம கற்றாழை இருக்குல்ல, அதில் உள்ள ஜெல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கருவேப்பிலை இருக்குது. இப்போ இதை அவ்வளோத்தையுமே நம்ம எதெல்லாம் அரைக்கணும்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம். அதெல்லாம் மிக்சியில் நம்ம அரைச்சிடலாம். அதுக்கு வந்து இதில் வந்து நான் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 1.25 லிட்டருக்கிட்ட இருக்குது எண்ணெய். அந்த எண்ணெய் தேங்காய் எண்ணெய், அந்த எண்ணெயை எடுத்து வச்சுருக்கேன். நான் அடுப்பில் தான் நான் வந்து பற்ற வைக்க போகிறேன். நல்லா காய்ச்சி வற்றணும். அதனால் அதுக்கு முந்தி நம்ம இதை அவ்வளோத்தையுமே நம்ம மிக்சியில் போய் நம்ம அடித்து அதை வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து கருவேப்பிலையை நான் சதைச்சி நல்லா எடுத்து வச்சுருக்கேன். அதை தண்ணி ஊற்றக்கூடாது, ஊற்றாமல் நம்ம அரைச்சிடலாம். நெல்லிக்காய் அதே மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து மருதாணி இலை அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து செம்பருத்தி இலை, அது மட்டும் கொஞ்சம் பிசு பிசுன்னு தெரியும், வலுவலுன்னு இருக்கும்ல, அதனால் மருதாணி இலையும் செம்பருத்தி இலையும் ஒன்று போல் தான் தெரியும். அது ஒன்று மருதாணி இலை, ஒன்று செம்பருத்தி இலை. மறுபடியும் செல் வந்து அரைக்கலை, நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா சின்னதாக நம்ம நறுக்கி போட்டுக்கலாம். கருஞ்சீரகம் அதையும் நான் அரைக்கலை, அதையும் நான் அரைக்கணுன்னா அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். அடுப்பில் வச்சு அடுப்பையும் நம்ம பற்ற வச்சிடலாம். வச்சு நல்லா கொஞ்சம் எண்ணெய் வந்து காஞ்ச பிறகு அதுக்கு பிறகு தான் நம்ம என்ன செய்யணும்னா அந்த இதை எல்லாத்தையுமே நம்ம போடணும். அதாவது ஒன்று ஒன்றா போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை, எல்லாத்தையுமே நம்ம சேர்த்தும் போட்டுடலாம். எண்ணெய் வந்து நல்லா காயணும். கொஞ்சம் காஞ்சிட்டு அப்படின்னா நம்ம இதை போடும்போது கொஞ்சம் நல்லா முறுமுறுன்னு அது வரும். அந்த அளவுக்கு அதை இதுங்கணும். இந்த ஹேர் ஆயில் வந்து நம்ம நல்லா தலைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பொடுகு வந்து இருக்காது, நல்லா இருக்கும். நாங்கள் வந்து அதை யூஸ் பண்ணுவோம். எங்களுக்கு வந்து நிறைய முடி இருக்கும். அதாவது பெர்சிக்கு வந்து நிறைய முடி இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோவில் வளர்க்கலாம். அடுத்து அதே மாதிரி எனக்கும் நிறையா இருக்கும். நான் இப்போ கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டேன். அது மாதிரி எனக்கு நிறையா இருக்கும். இப்போ பெர்லினுக்குமே நிறைய முடி இருக்குது. முடியும் கொஞ்சம் நல்லா எங்களுக்கெல்லாம் அந்த முடி நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா கொஞ்சம் அடர்த்தியாகவும் இருக்கும். அதனால தான் சரி இப்படி எண்ணெய் காய்ச்சி வச்சு வைப்பேன். இப்போ கொஞ்ச நாள் ஆச்சு எண்ணெய் காய்க்கலை. சரி மறுபடியும் நம்ம இதை காய்ச்சிருவோம், காய்ச்சா உங்கள்கிட்ட காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அடுப்பை பற்ற வச்சுட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நான் போடுறேன். இது வந்து நம்ம மருதாணி இலை வந்து நான் போட்டேன். அடுத்து வந்து செம்பருத்தி இலை, அடுத்து நெல்லிக்காய், அந்த இதையும் நம்ம போட்டுடலாம். போட்டாச்சு. இது வந்து கொஞ்சம் நான் இதை கலக்கி விட்டுறலாம். இதில் வந்து என்ன நம்ம இந்த ஜெல், அதுக்கு பிறகு கருஞ்சீரகத்தை போட்டுட்டேன். அடுத்து வந்து கருஞ்சீரகத்தையும் போட்டுட்டு மறுபடியும் வந்து இந்த போட்டாச்சு. அடுத்து வந்து நம்ம ஜெல் இருக்குல்ல அதையும் போட்டுடலாம். இவ்வளோ தான் மொத்தம் வந்து 7 ஜாமான். மருதாணி இலை, கருவேப்பிலை, மறுபடி செம்பருத்தி இலை, நெல்லிக்காய், மறுபடி வந்து ஜெல், கருஞ்சீரகம், அடுத்து தேங்காய் எண்ணெய். இவ்வளோ தான். இதை வந்து என்ன நான் எல்லாத்தையும் போட்டாச்சு. ஜெல் வந்து நீங்கள் அரைச்சி போட்டுக்கிடுங்க. நான் வந்து அரைக்காமல் போட்டேன்னா அதனால் கொஞ்சம் அது நல்லா உருகி வரணும் பார்த்தீங்களா. அந்த துண்டு துண்டாக நறுக்கிட்டேன். அதை பொடிசாக நறுக்குனா சீக்கிரம் இதுன்னு இருக்கும். நான் கொஞ்சம் துண்டு துண்டாக நறுக்குனதுனால அப்படி இருக்குது. இது ஜெல் அப்படின்னதுனால அப்படியே நல்லா இழுக்குது. எனவே எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா அது வந்து கருப்பாக வரும். அந்த அளவுக்கு நம்ம அதை நல்லா இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா தேங்காய் எண்ணெய் கலர்லேயே தான் இருக்கும். லைட்டாக அந்த பச்சை கலர், பச்சை இலையெல்லாம் அவ்வளோ அதை சேர்த்ததுனால லைட்டாக ஒரு பச்சை கலர் தான் வந்திருக்கு. ஏன்னா இது எண்ணெய் வந்து காஞ்சி வரச்செல்லாம் நல்ல ஒரு மணம் வரும். ஏன்னா அவ்வளோ இலையும் மருதாணி இலை, கருவேப்பிலையெல்லாம் முழுசாக போடாமல் இப்படி அரைச்சி போட்டுருங்க. அப்புறம் அந்த கோதல் எல்லாத்தையுமே நம்ம ஒதுக்கி வச்சுக்கிடலாம். நல்லா இதுன்ன பிறகு நல்லா எண்ணெய்லாம் இருக்கிற வடிஞ்சு வந்துடும். இது ஆப்பையை வச்சு என்ன செஞ்சேன் அப்படின்னா நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் துண்டு துண்டாக இருந்த மாதிரி இருந்தது, அது கரையாமல் அதை தான் அதை கலக்கி விட்டேன். அதுக்கு பிறகு செம்பருத்தி இலை வந்து அப்படியே ஒட்டிக்கிடுது, அதையும் லைட்டாக அந்தளவு கலக்கி விட்டேன். தீ வந்து இந்த தீ நல்லா மளமளன்னு எரியும், அதனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. கேஸ்லனா ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் அடுப்பில் வச்சு, விறகு அடுப்பில் வச்சு நீங்கள் காயுங்க, நல்லாவும் இருக்கும். நல்லா முருவை நம்ம காய்ச்சி அதையும் எடுத்துடலாம். இது இப்போ பார்த்தா இப்போ தான் கொதி வந்திருக்கு. நான் போட்டு இருக்கிற கொதி வந்த பிறகு இப்போ ஒரு கலர் வந்திருக்கு பார்த்தீங்களா. மொதல் ஒரு க்ரீனாக இருந்தது, இப்போ கொஞ்சம் டார்க் க்ரீன் ஒரு மாதிரி கலரில் இருக்குது. இப்போது எண்ணெயை வந்து காய்ச்சிட்டேன். எண்ணெய் என்ன கலரில் இருக்குது பார்த்தீங்களா. எண்ணெயில் உள்ள கோதல் வந்து இந்த கலரில் இருக்குது. அப்படியே நல்லா கரு கருன்னு வந்துடும். அந்த எண்ணெய் மேலே உங்களுக்கு தெரியும். இது வந்து இந்த கத்தாழை இந்த சூட்லேயே அது நல்லா உருகிரும். அதனால் அது இருக்கட்டும். எண்ணெய் வந்து தெளிஞ்சு அந்த இதில் தெரியும் பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு. இந்த கலரில் நீங்கள் காய்ச்சி எடுத்துக்கிடுங்க.
காய்ச்சி எடுத்தால் போதும். நம்ம அது காய்க்க காய்க்கியே அந்த கலர் வந்து வந்துடும், நல்லா மணமாகவும் இருக்கும். நான் இறக்கி இப்போ வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சம் இருக்கட்டும். நம்ம இது கொஞ்சம் ஆறணும், நல்லா ஆற விட்டுருவோம். அதுக்கு பிறகு நம்ம பாட்டிலில் அடைச்சிக்கிடலாம். இது வந்து ஒரு 1.25 லிட்ரு எண்ணெய் இருந்து நம்ம எவ்வளோ போல் எண்ணெய் வருது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். நான் வந்து இது காலையில் வச்சதை நான் இந்த சாயங்காலம் காய்ச்சேன். 4:10க்கா ஒரு 5 மணிக்கெல்லாம் காய்ச்சி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நைட்டில் தான் எடுத்தேன். எண்ணெய் வந்து இந்தா இருக்குது, நல்லா தெளிஞ்சாப்ப இருக்குது. ஆனால் கீழே வந்து அந்த கோதல் இருக்குது. மறுபடி சரி என்ன பாட்டிலில் நம்ம ஊற்றி பார்த்துருவோம் அப்படின்ட்டு நான் வந்து டம்ளர் வச்சு தான் கோர்றேன். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம எடுக்க முடியும். நீங்கள் ஆப்பம் ஏதாவது வச்சு அப்படியே எடுத்துக்கிடுங்க. நான் கீழே ஒரு பாத்திரத்தை வச்சு மேலே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிறேன். இப்படி ஒரு தேங்காய் பாட்டிலில் நம்ம ஊற்றி இது வந்து மிந்தி எண்ணெய் வாங்கின பாட்டில். அந்த எண்ணெய் நம்ம இப்படி ஒரு தேங்காய் பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவைக்கு எடுத்துக்கலாம். இதில் வந்து 1 லிட்டருக்கு கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. இவ்வளோ எண்ணெய் நான் எடுத்து வச்சாச்சு. இந்த எண்ணெய் இவ்வளோ இருக்குது. எண்ணெய் வந்து என்ன கலரில் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்களா, இப்படி இருக்குது. மீதமான கொஞ்சம் எண்ணெயை கொண்டு நான் வந்து இப்போ வீட்டுக்குள்ளே வச்சுட்டேன். மறந்துட்டேன் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்கு. நான் வந்து என்ன நைட் ஆகிடுச்சா என்னை தூக்கி இப்போ வச்சிடுறேன். நாளைக்கு காலையில் நான் அதை காமிக்க அது வந்து தெளிஞ்சு எவ்வளோ போல் எண்ணெய் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா எல்லாமே சேர்ந்துருந்து அந்த கோதலை நம்ம எடுத்து நம்ம ஒதுக்கிட்டு மறுபடியும் மீதமாக இருக்கிற எண்ணெயும் எவ்வளோ போல் இருக்குதுன்னு பார்க்கலாம். மீதி இருக்கிற எண்ணெயை இன்னொரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். நம்மளுக்கு எண்ணெய் தீர சமயம் மறுபடியும் நான் வந்து காய்ச்சிக்கிடுவேன். இப்படி தேய்ச்சி வச்சோம் அப்படின்னா பசங்களுக்கும் முடி நல்லா அடர்த்தியாகவும் வரும், நல்லா கரு கருனியும் வரும். வெள்ளை முடி ரொம்ப வராது, பொடுகு தொல்லை இருக்காது. இதுக்காக தான் இந்த ஹேர் ஆயில். ரொம்ப ஒன்றும் இல்லை, விளக்கம் ரொம்ப சொல்லிட்டேன்னு சொல்லி நினைப்பீங்க. கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கிடுங்க, சிம்பிளாக தான் இருக்கும் இது செய்கிறது. அடுத்து இதில் வந்து அந்த கோதல் தான் இருக்குது. இந்த சட்டியில் எண்ணெய் காய்ச்சி வச்சுருந்தேன்ல, அந்த எண்ணெய் வந்து இந்த இருக்குது பாருங்கள். என்னமோ அதையும் நம்ம ஊற்றி வைக்கணும். அவ்வளோதான், இவ்வளோதான். உங்களுக்கு இந்த இது பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஹேர் ஆயில் இப்படி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends, bye.